எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்குது. ஒவ்வொரு பதிவுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் தான் இருக்குது. அந்த வகையில் இந்த வீடியோவில் ஜனவரி மாதம் 17ஆம் தேதி தை மாதத்தின் 4வது நாள் வெள்ளிக்கிழமை சங்கடஹர சதுர்த்தி திருநாள். இந்த அற்புதமான திருநாளிலே இந்த ஒரு விஷயத்தை இரவு பொழுதிலே செய்தீர்கள் என்றால் உங்களுக்கு இறைவனின் பரிபூர்ண அருள் கிடைக்கும். முக்கியமாக லக்ஷ்மி, சுக்கிரன் மற்றும் விநாயகரின் பரிபூர்ண அருளால் உங்களுக்கு அல்ல அல்ல குறையாத அளவுக்கு செல்வ வளம் கிடைத்திடும். என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோ பதிவில் விளக்கமாக பார்க்கலாம் வாருங்க. எல்லாருக்குமே ஆசை, நல்லா பணக்காரராக வாழணும், நல்ல கோடீஸ்வர பிராப்தம் கிடைக்கணும், வாழ்க்கையில் முன்னேறணும். இது எல்லாத்துக்குமே இருக்கிற ஒரு ஆசை. இதுக்கான முயற்சிகளோடு சேர்ந்து நம்மளுக்கு அதிர்ஷ்டம் தேவை, இறைவனின் திருவருள் தேவை. இறைவனின் திருவருள் இருந்தால் தான் அதிர்ஷ்டம் கிடைக்கும். நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க, நீங்களும் உழைக்கிறீங்க, உங்களோட சேர்ந்து ஒருத்தர் உழைப்பார். அதே நேரத்தில் திடீர்னு அவர் கோடீஸ்வரனாக மாறிடுவார். அவரும் நீங்கள் ஒரே ஈக்குவல் ஸ்டேட்டஸில் தான் இருப்பீங்க. அவருக்கு திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் அடிக்கும், ஒரு லக் அடிக்கும், உடனே உயர்ந்துருவார். அப்போ நீங்கள் யோசிப்பீங்க, நாம ஏன் அப்படி இருக்கோம், அவங்க ஏன் அப்படி இருக்கோம் அப்படின்ட்டு. இந்த இடத்துல தான் இறைவனின் திருவருளும் அதிர்ஷ்டமும் வேலை செய்யுது. உண்மைங்க, அது உண்மை இல்லைன்னு சொல்லுவாங்க. முயற்சி செஞ்சா எல்லாமே சாதிக்கலாம் அப்படிம்பாங்க. அது உண்மைதான். தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தான் மெய்வருத்த கூலி தரும் அப்படின்ட்டு. ஆனால் எவ்வளவு நேரம் நம்மளால முயற்சி செய்ய முடியும்? இன்னைக்கு காலகட்டத்தில் 100 முறை விழுந்தாலும் எழுந்து நில் என்று சொல்வதற்கு நன்றாக இருக்கும். 100 முறை விழுந்தாலும் எழுந்து நில் அப்படின்னு சொல்றதுக்கு நல்லா இருக்கும், வாய்க்கு இனிமையா இருக்கும். ஆனால் 2 முறை விழுந்தும் போதே நமக்கு தளர்வு ஏற்பட்டுடும். 2 முறை விழுகும் போதே நமக்கு சோர்வு ஏற்பட்டுடும். அதனால இதை நாம் ப்ராக்டிக்கல் லைஃப்பில் அப்ளை பண்ண முடியல. 100 முறை விழும்போது நம்ம 70 வயசில் சாதிப்போம், சாதிச்சு என்ன யூஸ் அப்படிங்கிற மாதிரி தான் ஆகிடும். அதனால் சரியான காலத்தில் அப்பயும் சொல்லுவாங்க, காலம் இருக்க பயிர் செய் அப்படிம்பாங்க. எந்தெந்த காலத்தில் என்னென்ன நடவு வைக்கணுமோ பயிர் வைக்கணுமோ அதை தான் வச்சாதான் அது வளரும். இந்த மாதிரி நம்மளுக்கு வாழ்க்கை சேமமாக இருக்கணும். இந்த ஏஜில் தொழில் அமையணும், இந்த ஏஜில் திருமணம் நடக்கணும், இந்த ஏஜில் குழந்தை பிறக்கணும், இந்த ஏஜில் நமக்கு வீடு கட்டணும். இப்படி ஆசைகள் இருப்பதோடு அதற்குரிய காலமும் இருக்கிறது. அந்த காலத்திற்கு ஏற்றவாறு நம்முடைய ஆசைகள் நிறைவேற வேண்டும் என நினைத்தால் அதற்கு கண்டிப்பாக இறைவனின் திருவருள் அவசியம் தேவைப்படுது. அடுத்து நீங்கள் கேட்கலாம், இது இறைவனை வணங்குறதுனால எங்களுக்கு என்னங்க கிடைக்கும்? எல்லாமே விதிப்படி தான் நடக்குதுங்கிறீங்க, அப்புறம் ஏன் இறைவனை நான் கும்பிடணும் அப்படின்னா அந்த விதியையும் உங்களுடைய பக்தியால் மாற்றலாம்.
உங்களுடைய ஆசை, உங்களுடைய அந்த தீவிர ஒரு பக்தி, விரதம், உங்களுடைய தவம் இதனால் மாற்றலாம். நிச்சயமா மாற்ற முடியும். அசுரர்கள் எத்தனையோ முறை தவம் செய்து வரங்களை பெற்று அவர்களுடைய விதியை அவர்களே எழுதியிருக்கிறார்கள். சரிங்களா? அந்த மாதிரி உங்களுடைய பக்தி, உங்களுடைய பிரார்த்தனை அந்த விதியை மாற்றும். விதிங்கிறது எப்படி செயல்படுதுன்னா கர்மா அடிப்படையில் தான் செயல்படுது. நம்மளுடைய கர்மா எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு தான் நம்மளுக்கு பலாபலன்கள் கிடைக்கும். இந்த பிரார்த்தனைகளில் செய்யும்போது நம்ம அன்னதானம் செய்வோம், பூஜைகள் செய்வோம், நல்ல ஒரு வைப்ரேஷன்ஸை வாங்குவோம். இறைவனை பிரார்த்திக்கிற யாரும் மற்றவர்களுக்கு கெடுதல் நினைக்கணும்னு நினைக்க மாட்டாங்க, பாவ புண்ணியத்துக்கு அஞ்சுவாங்க. இந்த மாதிரி வந்து இருக்கும் பொழுது நம்மளுடைய கர்மா கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். பாவங்கள், கர்மாங்கிறது நம்ம செய்த பாவ புண்ணியங்கள் குறையும் போது நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக நன்மைகள் ஏராளமாக நடக்கும். தான் இறைபக்தியில் இருக்கிற முக்கிய தாத்பரிகம். இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்பேற்பட்ட அந்த ஒரு கர்மாவை குறைப்பதற்கு எத்தனையோ தெய்வங்களின் விரதங்கள் இருந்தாலும் வழிபாடுகள் இருந்தாலும் ஏழை பங்காளன், முழுமுதற் கடவுள், அனைத்து தெய்வத்திற்கும் மூலவன், எல்லா தெய்வத்துக்கும் இவர் தான் மூலவர். ஏன்னா நீங்க எந்த தெய்வத்தினுடைய விரதங்களை, பூஜைகளை, வழிபாடுகளை செஞ்சாலும் இவர் இல்லாம செஞ்சா அதுக்கு பலனே இல்லை. விநாயகரை முதலில் வணங்காமல் நீங்கள் செய்யும் எந்த விதமான பூஜைக்கும் பலன் கிடையாது, யாகத்திற்கும் பலன் கிடையாது. இது உண்மை. அப்பேற்பட்ட விநாயக பெருமானுக்கு உரிய விரத நாளில் ஒன்றுதான் சங்கடஹர சதுர்த்தி விரதம். இந்த முறை இந்த சங்கடஹர சதுர்த்தி ஆகப்பட்டது வெள்ளிக்கிழமை வருது. இது வந்து இந்த வருடத்தின் முதல் சங்கடஹர சதுர்த்தி ஒன்று. இது வந்து தை மாதத்தின் சங்கடஹர சதுர்த்தி. இதை நீங்க கரெக்டாக அனுஷ்டிச்சிங்கன்னா வருடமெல்லாம் உங்களுக்கு சுபிக்ஷ பலன்கள் கிடைக்கும். எவர் ஒருவர் மனசார ஒரு வருடம் சங்கடஹர சதுர்த்தி விரதத்தை அனுஷ்டிக்கிறார்களோ அவர்களுக்கு வேண்டியது கிடைக்கும். ஒரு வருடம் அனுஷ்டிக்கணும். இந்த சங்கடகர ஒரு முறை அனுஷ்டிக்கும் போதே அதுக்கான பலன்கள் கிடைக்கும். நீங்கள் வந்து கேட்ட உடனே கொஞ்சம் யோசிப்பீங்க, ஒரு வருஷம் யாருங்க இருப்பா அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. ஆனால் நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த சங்கடகர சதுர்த்தி விரதத்தை நீங்கள் ஒரு டைம் தொடங்கும் பொழுதே இதனுடைய அந்த வைப், அந்த சக்தி உங்களுடைய உடம்புல வந்து இறங்கின உடனே அற்புதமாக நீங்களே வேணானாலும் உங்களோட ஆத்மாவும் விடாது, விநாயகருடைய பாதத்தை பற்றிடும். அவரே கதியனை பற்றி இந்த விரதத்தை நீங்கள் அனுஷ்டிப்பீங்க. முத முறை செய்யும் போதே நல்ல மாற்றம் குடும்பத்தில் நல்லா இது இந்த விரதத்தை இருப்பவர்களினுடைய வீட்டில் போய் பார்த்தீங்கன்னா சேமமாக இருப்பாங்க, சுபிக்ஷமாக இருப்பாங்க. எந்த பிரச்சனையும் எந்த குறையும் எந்த தடையும் இல்லாமல் அவர்களுடைய வாழ்க்கை நன்றாக இருப்பதை உங்களால் பார்க்க முடியும். விரதங்களுக்கெல்லாம் விரதமாக இருப்பது ஏகாதசி விரதம். விரதங்களிலே எளிமையான விரதம் சங்கடஹர சதுர்த்தி விரதம். ரொம்ப எளிமையான விரதம், 100% பலன் கொடுக்கும் விரதம். இந்த விரதத்துல சில சூட்சமங்கள் இருக்கு சங்கடஹர சதுர்த்தி விரதத்துல. என்ன அப்படின்னு கேட்டா, அன்னைக்கு மாலை வேளையில விநாயகரனுடைய ஆலயங்கள்ல பூஜைகள் நடைபெறும். நிலவு வந்த பிறகு அந்த பூஜைகள்ல நாம கலந்துக்கிட்டு விநாயகரை கையெடுத்து கும்பிட்டு வணங்கும் போது அபிஷேகங்களை நாம பார்த்து கும்பிடும் பொழுது நமக்கு ஏகப்பட்ட நன்மைகள் கிடைக்கும். ஒவ்வொரு அபிஷேகத்திற்கும் ஒவ்வொரு பலன்கள். ஒவ்வொரு அபிஷேகத்தை நாம காணும் பொழுதும் நமக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள். இப்படி விநாயகரினுடைய அந்த பூஜையிலே நாம கலந்துக்கிட்டு விநாயகரை வேண்டி பிரார்த்தனை செஞ்சுட்டு நீங்க வந்து நிலவை பார்க்கணும், சந்திரனை பார்க்கணும். நீங்க கேட்கலாம், சதுர்த்தி அன்னைக்கு சந்திரனை பார்க்கலாமாங்க, பார்க்கக்கூடாதுன்னு சொன்னீங்க அப்படின்னு கேட்டா, அமாவாசை முடிந்து வரும் நான்காவது நாளை வளர்பிறை சதுர்த்தி என்று சொல்லுகிறோம். பௌர்ணமி முடிந்து வரும் நான்காவது நாளை தேய்பிறை சதுர்த்தி என்று சொல்லுகிறோம். அதுதான் சங்கடகர சதுர்த்தி. வளர்பிறை சதுர்த்தியை காணக்கூடாது, கண்டால் வீண் பழிக்கு ஆளாவீர்கள். காரணம், சந்திர பகவான் விநாயகரினுடைய சாபம் பெற்ற நாள் அன்று. எனவே தேய்பிறை சதுர்த்தியான சங்கடகர சதுர்த்தி நாளன்று நிலவினை பார்க்க வேண்டும். அப்படி பார்த்து மனமுருகி அந்த நிலவில் நீங்கள் முழுமுதற் கடவுளான விநாயகப் பெருமானை மனதிலே நிறுத்தி அவருடைய அருளை மனதிலே நினைத்து, நீயே எனக்கு துணை, நீயே எனக்கு ஆதாரம், நீயே அனைத்திற்குமானவன், நீயே என் வாழ்க்கையை மாற்ற வேண்டும் என கும்பிட்டு வணங்கி அந்த நிலவை பார்த்து நீங்க கும்பிட்டு முடிந்தால் ஒரு வெள்ளி மோதிரத்தை உங்களோட கையில போட்டுக்கோங்க. ஏற்கனவே போட்டுட்டு இருந்தீங்கன்னா அது உங்களுடைய தாயோ உங்கள் மனைவியோ உங்களுடைய தங்கையோ அவங்க கையில கொடுத்து அந்த அந்த நிலவை சாட்சியாக வச்சு நிலவை வணங்கிட்டு அதை உங்களுடைய வலதுகை மோதிர விரலில் போட்டுக்கோங்க. இந்த வெள்ளி என்பது சுக்கிரனினுடைய உலோகம். நவகிரகங்களிலே சுக்கிரன் என்பவர் சுக போகங்களின் அதிபதி என்று சொல்லுகிறோம். சுகத்தினை கொடுக்கக்கூடியவர், செல்வங்களை கொடுக்கக்கூடியவர், மக்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர் யாருன்னா சுக்கிரன். சுக்கிரன் ஒரு ஜாதகத்துல வலுவில்லாமல் இருக்குது, சுக்கிரன் ஒரு ஜாதகத்துல கெட்டு போச்சுன்னா நல்ல மனைவி கிடைக்கிறது கஷ்டம். சொத்து இருக்கும், சுகம் இருக்காது. ஏகப்பட்ட சொத்துக்கள் இருக்கும், கோடி கோடியா இருக்கும், அனுபவிக்கிறதுக்கு உண்டான சுகங்கள் உடம்புல இருக்காது. இப்படி சுக்கிரன் கெடக்கூடாது. சுக்கிரன் பலமாக இருந்தால் நன்மை. பேர்பட்ட சுக்கிர பலம் கெட்டுவிட்டவர்களும் சுக்கிர பலம் இருப்பவர்களும் இந்த ஒரு பரிகாரத்தை செய்தால் மேலும் சுக்கிரன் பலம் ஆகும்.
மேலும் சுக்கிரனின் அருள் கிடைக்கும். இந்த மாதிரி இந்த வெள்ளி மோதிரத்தை உங்களுடைய வலதுகை மோதிர விரல்ல இந்த சங்கடஹர சதுர்த்தி நாளில் அந்த நிலவை பார்த்து கும்பிட்டு விநாயகருடைய கோயிலையும் போட்டுக்கலாம். இல்லை வீட்லையும் வந்து பெண்களின் கையால் ஒரு ஆண் போட்டுக்கலாம். ஆண் வந்து இதை போட்டுக்கிறதுனால எல்லா தடைகளையும் நீக்க முடியும். இதை வந்து பெண்கள் போட்டுக்கலாமான்னா தாராளமாக போட்டுக்கலாம். ஆனால் பெண்கள் போட்டுக்கும் பொழுதும் இன்னொரு பெண்ணின் கையால் தான் போட்டுக்கணும். சரியா? உங்களுடைய தாயோ உங்களுடைய மாமியாரோ உங்களுடைய தங்கையோ யார் கை வேணாலும் போட்டுக்கலாம். நல்ல குணம் கொண்டு நம்மளை வாழ்த்தி போடுபவர்களாக இருக்கணும். சொந்தக்காக வேற ஒரு சொந்த மூணாங்கால் பங்காளி நாலாங்கால் பங்காளி கையில் போட்டுக்கலாமான்னு கேட்டால் அவங்க போடும்போதே இவங்க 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 வந்து சேமமாகவே இருக்கக்கூடாதுன்னு நினச்சி தான் போடுவாங்க. அப்படி இருக்கக்கூடாது. நம்மளுடைய ரத்தம் இருக்கக்கூடிய நம்மளுடைய தாயோ நம்மளுடைய தங்கையோ நம்மளுடைய குழந்தைகளோ மகளோ உங்களுடைய மனைவியோ கணவனோ இப்படி நீங்கள் போட்டுக்கும் போது அவங்க கண்டிப்பாக நல்ல எண்ணத்தோட போடுவாங்க. அது நமக்கு நல்லது. அது வெள்ளிக்கிழமை நாள் சங்கடகர சதுர்த்தி சுக்கிரனின் நாளில் இந்த வெள்ளி மோதிரத்தை உடலில் போடும் பொழுது எக்கச்சக்கமான நன்மைகளை அடையலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.